News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். மதிமுகவை சேர்ந்த ஈரோடு எம்பி Ganeshamoorthy தற்கொலைக்கு முயற்சி செய்த விவகாரம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கு. யார் இந்த Ganeshamoorthy, அவர் எதற்காக தற்கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார் என்பது குறித்த விரிவான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஈரோடு தொகுதியின் சிட்டிங் எம்பியா இருக்கிறவர் மதிமுகவை சேர்ந்த Ganeshamoorthy. இவர் நேற்று காலை தன்னோட வீட்டில் செல்பாஸ் மாத்திரை என்று அழைக்கப்படக்கூடிய விசை மாத்திரையை தண்ணீரில் கரைத்து குடித்து தற்கொலை செய்வதற்கு முயற்சி செஞ்சிருக்கார். வீட்டில் இருக்கிறவங்க அவரை மீட்டு ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தாங்க. பின்பு மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மிக தீவிரமான சிகிச்சை நடைபெற்று வருகிறது. இன்னும் உயிருக்கு போராடக்கூடிய நிலைமையில் தான் அவர் இருக்கார். Ganeshamoorthy அவர்கள் மாணவ பருவத்திலிருந்தே திராவிட கொள்கையில் ஈடுபாடு கொண்டவர். 1978 திமுகவின் மாநில மாணவரணி இணைச் செயலாளராக இருந்தார். 1984 அன்று பெரியார் மாவட்டம் என்று அழைக்கப்பட்ட ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்டத்தின் திமுக மாவட்ட செயலாளர் பதவி இவருக்கு கொடுக்கப்படுது. 1989 மொடக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்டு முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக இவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 1993 திமுகவிலிருந்து வைகோ வெளியேற்றப்பட்ட பொழுது அவருடன் 9 மாவட்ட செயலாளர்கள் கட்சியிலிருந்து வெளியே வராங்க. அதில் முக்கியமானவர் ஈரோடு Ganeshamoorthy. ஏன் அப்படின்னா அன்று ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்டத்தில் இருந்த 16 ஒன்றிய செயலாளர்களில் 12 ஒன்றிய செயலாளர்களை தன்னுடன் மதிமுகவிற்கு அழைத்து வந்தவர் Ganeshamoorthy. 1998 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பழனி தொகுதியில் போட்டியிட்டு முதன் முறையாக இவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு 2009 தொகுதி மறுசீரமைப்பில் ஈரோடு தொகுதி புதிதாக உருவாக்கப்பட்டது. அதில் போட்டியிட்டு ஈரோடு தொகுதி எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2019 ஈரோடு தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி, இவர் ஏன் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தலில் இவருக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தரவில்லை, அதனாலதான் இவர் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திமுக கூட்டணியில் உள்ள மதிமுகவிற்கு ஒரே ஒரு இடம்தான் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதுவும் வைகோ அவர்களின் மகன் துரை வைகோ அவர் போட்டியிடுறார். தனக்கு சீட்டு கிடைக்காத விரக்தியில தான் இவர் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சார் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா அது அப்படி உண்மை இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன் அப்படின்னா 93 இவர் திமுகவிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒருங்கிணைந்த ஈரோடு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக இருந்தார். ஒருவேளை அவர் திமுகவில் இருந்து வெளியே வராமல் இருந்திருந்தால் 96 தேர்தலில் போட்டியிட்டு அன்று அமைச்சராக வாய்ப்பு கூட இவருக்கு பிரகாசமா இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு தான் வைகோ அவர்களுடன் இவர் வெளியே வந்தாரு. இன்னும் சொல்ல போனா வைகோவுடன் திமுகவிலிருந்து வெளியே வந்த பல நிர்வாகிகளும் பல்வேறு காலகட்டங்களில் மீண்டும் தங்களுடைய தாய்க்கழகமான திமுகவில் போய் இணைஞ்சிட்டாங்க. ஏன்னா வைகோனால இனிமேல் நமக்கு எந்த ஒரு பெரிய பதவியும் கிடைக்காது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு திமுகவில் போய் சேர்ந்தாங்க. ஆனால் கணேசமூர்த்தி அவர்கள் கடைசி வரை அப்படி விலகி செல்லாமல் வைகோவுடைய கூடவே இருந்தார். வைகோவினுடைய போர்ப்படை தளபதியாக அவர் விளங்கினார். அப்படிப்பட்டவர் தனக்கு சீட்டு கிடைக்கல, ஒரு எம்பி பதவிக்காக போய் தற்கொலை செய்துகிட்டார் அப்படின்னு சொல்வது நம்பும்படியாக இல்லை. பின்ன என்னதான் காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துரை வைகோ அவர்கள் மதிமுகவில் பொறுப்புக்கு கொண்டு வந்தப்பட்ட பிறகு கணேசமூர்த்தி அவர்கள் கட்சி பணிகளிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த மார்ச் 22ஆம் தேதி திருச்சியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்துச்சு. மதிமுகவை சேர்ந்த துரை வைகோ தான் அங்க போட்டியிடுறாரு. ஆனால் அந்த கூட்டத்திற்கு கட்சியின் பொருளாளரான கணேசமூர்த்தி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. துரை வைகோ பொறுப்புக்கு வந்த பிறகு தேர்தல் வேலைகளிலிருந்தும் கட்சி பணிகளிலிருந்தும் ஓரங்கட்டப்பட்டதால் மிகுந்த மனவேதனையில் கணேசமூர்த்தி இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இந்த முதலமைச்சர் பங்கேற்ற இந்த பிரச்சார கூட்டத்திற்கு அவர் அழைக்கலைங்கிறப்போ அந்த விரக்தியின் உச்சிக்கே அவர் போனதா சொல்லப்படுது. தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எந்த ஒரு தலைவனுக்காக தியாகம் செஞ்சாரோ அந்த தலைவனே தன்னை உதாசீனப்படுத்தது இவரை கடுமையா பாதிச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. வாரிசு அரசியலை எதிர்த்து தான் 93இல் வைகோ திமுகவிலிருந்து வெளியே வந்து மதிமுகவை தொடங்கினார். அப்படிப்பட்ட வைகோ இன்று தன்னுடைய வாரிசை பதவிக்கு கொண்டு வருவதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தலைவனுக்காக இழந்த ஒரு உண்மையான தொண்டனை இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு தள்ளி இருக்கிறார் என்பதுதான் உண்மை. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நவீன் கிருஷ்ணன்.